ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அருள்வாக்கு குறி சொல்லும் நபர்கள் மற்றும் இந்த மாந்திரிக தொழிலில் இருக்கும் நபர்களுக்கு மற்றும் ஜோதிடர்களுக்கு வந்து ஜனவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தைலம். இதை எப்படி செய்கிறது, இதை எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் இந்த அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடரும் சரி, ஒரு சில மாந்திரிக தொழிலில் இருக்கவும் சரி, நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் இந்த தொழிலில் இருக்கிறோம், இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நாங்கள் செய்துட்ருக்கிறோம், ஆனால் வந்து மக்களுடைய கூட்டங்கள் வந்து அபரிவிதமாக ஏற்பட மாட்டேங்குது சாமி. அருள்வாக்கு குறி சொல்கிறவங்கள ஒரு சிலர் சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி வந்து என்னென்னா எங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்து எங்களை கட்டு போட்டு விட்டுட்டாங்க, அதனால் வந்து இப்போ முதல்ல வந்துட்டு இருந்த மக்கள் கூட்டங்கள் வந்து இப்போ சுத்தமாகவே வரமாட்டேங்குது, இதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, எதனாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். இந்த முறைகளை வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், பழங்காலத்தில் வந்துட்டு இந்த அருள்வாக்கு குறி சொல்கிறவங்க இல்லை இந்த ஜோதிடர்கள் இந்த மாந்திரிக தொழில் இருக்கிறவங்க வந்து அவங்க வந்து பயன்படுத்திட்டு வந்தாங்க. இன்றைய சூழ்நிலைக்கு வந்து ரொம்பவே குறைவுன்னு தான் சொல்லணும். இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மக்கள் கூட்டங்கள் வந்துட்டு இப்போ எந்த அன்னைக்கெல்லாம் வந்து அவங்க வந்து சாமி பார்க்குறாங்களோ, இப்போ ஒரு சிலர் வந்து தினமுமே பார்ப்பாங்க, ஒரு சிலர் வெள்ளி செவ்வாய்க்கு பார்ப்பாங்க, ஒரு சிலர் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பார்ப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தைலத்தை வந்து முறையாக வந்து அவங்களுடைய உள்ளங்கைகளில் வந்து நல்லா வந்துட்டு தடவிக்குவாங்க. அப்போ உள்ளங்கைகளில் தடவிக்கிட்டாங்கனாவே நல்லா வந்து ஆட்களை வந்து ஈர்க்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றல் வந்துட்டு ஏற்படுத்த ஆரம்பிக்கும். அப்போ இது கொஞ்சம் ஆட்கள் வந்துட்டு வர்றது அப்படியே கொஞ்சம் குறைவு ஆச்சுன்னா எந்திரிச்சு போய் மீண்டும் போயிட்டு உள்ளங்கையில் தேய்ச்சிட்டு வந்துடுவாங்க. தேய்ச்சிட்டு வந்த உடனே மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆட்கள் வர்றதுக்கு ஆரம்பிப்பாங்க. இப்படியான முறைகள்லாம் வந்துட்டு வச்சுட்டு தான் வந்து ஒரு சில அருள்வாக்கு குறி சொல்கிறவங்க, ஒரு சில ஜோதிடர்கள், ஒரு சில மாந்திரிகர்கள் வந்துட்டு ஜனவசியத்தை வந்து ஈர்த்துக்கிட்டு இருந்தாங்க. சரிங்களா? அப்போ அந்த மாதிரியான ஒரு முறை தான் இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரங்களில் பண்ணலாம், இல்லைனாக்கா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே வந்து செந்தாமரை பூ, வெள்ளை அல்லி பூ, செண்பகப்பூ, வெண்காந்தல் பூ, வெண்முல்லை பூ, வெண்தாமரை பூ, கருங்குவளை பூ, மந்தாரை பூ, இந்த பூக்களை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து இதை வந்து நல்லா சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணி இதனுடைய சாறுகளை மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? இதனுடைய சாறுகளை மட்டும் நீங்கள் முறையாக வந்து எடுத்துக்கிட்டு இதில் வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, சிறிதளவு ஐங்கோல தைலம் சேர்த்துக்கணும். ஐங்கோல தைலம் சேர்த்துக்கிட்டு 5 விதமான வாசனை திரவியங்கள் வந்து சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து வெயில் படாத இடத்துல வச்சு நிழலில் வச்சு நல்லா கொஞ்சம் நேரம் வந்து விட்டுறணும்.
கொஞ்ச நேரம் விட்டுட்டு மீண்டும் வந்து அதனுடைய அந்த ஆற்றல்கள்லாம் நல்லா வந்துட்டு அதில் கலந்துடும். கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கக்கூடிய வடிகட்டியாக வந்து எடுத்து, ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வாசனை திரவியங்கள்லாம் சேர்க்கறனால இந்த சாதாரணமாக இந்த சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கக்கூடிய வடிகட்டியில் வடிகட்டினீங்கன்னா அது சரியாக இறங்காது. அப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய அளவில் இருக்கக்கூடிய வடிகட்டியாக பார்த்து எடுத்து நீங்கள் முறையான இதை நல்லா வந்து வடித்து இதை நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்க. இது ஒன்றோட ஒன்று நல்லா கலக்கிடணும். சரிங்களா? ஒன்றோட ஒன்று நல்லா கலந்துருக்கிற மாதிரி வச்சு இதை நல்லா வடிகட்டி நீங்கள் முறையாக வந்து இதை வந்து ஒரு கண்ணாடி பவுல்லையோ ஒரு பீங்கான் பவுல்லையோ இதை முறையாக சேகரித்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தலை வாழையில விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த தைலத்தை வச்சுட்டு இதற்கு வந்து 3 காராமசனை தீபங்களை ஏற்றிட்டு இதற்குண்டான தூபம், இதற்குண்டான படையலெல்லாம் கொடுத்து இதற்குண்டான சக்தி வாய்ந்த விஷயம் மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாரணம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரங்கள் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இதே அமாவாசை நாட்களில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா தினமுமே 1008 ஒரு வீதம் பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ அந்த மாதிரி மந்திர உச்சாரணம் கொடுத்துட்டு ஒரு வெண்பூசணிக்காயினை சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த தைலத்தை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது நீங்கள் எப்போவெல்லாம் அருள்வாக்கு குறி சொல்கிறீங்களோ, இல்லை எப்போவெல்லாம் இந்த சாமி பார்க்குறதுக்கு உட்காடுறீங்களோ, எப்போவெல்லாம் ஜோதிடம் ஜாதகம் பார்க்குறதுக்கு உட்காடுறீங்களோ, அப்போ வந்து இந்த தைலத்தை எடுத்து சிறிதளவு உங்களுடைய உள்ளங்கைகள் நல்லா தேய்ச்சிக்கிட்டு நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அபரிவிதமான ஜன வசியத்தை ஏற்படுத்தி தரும் சொல்லி சித்திர நாட்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவை உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.